Hi everyone, welcome to Good Reviews channel. நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது இந்த வார தியேட்டரில் என்னென்ன படங்கள்லாம் ரிலீஸ் ஆக போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டாக பார்க்க போகிறது ஜே பேபி மூவி. இந்த படத்தை சுரேஷ் மாரி டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ், ஊர்வசி, கவிதா பாரதி, ஜெயமூர்த்தி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு ப ரஞ்சித் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு. இந்த படத்துக்கு டோனி பிரிட்டோ மியூசிக் போட்டிருக்காரு. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து ஹன்சிகா நடிப்பில் வெளியாகும் கார்டியன் மூவி. இந்த படத்தை சபரி மற்றும் குரு சரவணன் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துல ஹன்சிகா, சுரேஷ் மேனன், ஸ்ரீமன், மொட்டராஜேந்திரன் இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இந்த படத்துக்கு சாம் சிஎஸ் மியூசிக் போட்டிருக்காரு. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளை மூவி. இந்த படத்தை பிரசாந்த் ராமர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரீத்தி கரண், செந்தூர் பாண்டியன், சுரேஷ் மதியழகன், பூர்ணிமா ரவி இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு காமெடி டிராமா மூவி. அடுத்து சிங்கப்பெண்ணை மூவி. இந்த படத்தை சதீஷ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல சில்பா மஞ்சுநாத், ஆர்த்தி, சமுத்திரக்கனி, வெங்கடேஷ், பிரேம் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து உணர்வுகள் தொடர்கதை மூவி. இந்த படத்தை பாலு சர்மா டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல ஹிருசிகேஷ், செர்லின், அஜய், அப்துல் இன்னும் பலர் இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு டிராமா மூவி. அடுத்து டெவில் ஹண்டர்ஸ் மூவி. இந்த படத்தை பிரஜித் ரவீந்திரன் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல பிரஜித் ரவீந்திரன், ஜின்சன் ஜோஸ், சிவாஜி, கௌரி பார்வதி, ரம்யா இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. அடுத்து சைட்டான் மூவி. இந்த படத்தை விகாஸ் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்த படத்துல அஜய் தேவகன், மாதவன், ஜோதிகா, ஜானகி இன்னும் பலர் இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் இந்த வாரம் மார்ச் 8ஆம் தேதி தியேட்டர்ல ரிலீஸ் ஆகுது. இது ஒரு ஹாரர் த்ரில்லர் மூவி. நாம பார்த்த இந்த படங்கள் தான் இந்த வாரம் தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போற படங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for all.